திரித்துவ போதனைக்கும் ஒன்லி ஜீசஸ், அதாவது திரித்துவத்தை மறுதளிக்கக்கூடிய போதனைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ரெண்டையும் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில சிலர் இருப்பார்கள் அல்லவா? அவங்களுக்காக இந்த வீடியோ. சுருக்கமா நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரி, திரித்துவ போதனையாளர்கள், அந்த திரித்துவம் அப்படிங்கிற வார்த்தை இல்லை, தெய்வத்துவம் அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். சரிங்களா? இங்கு ஏகத்துவம் அப்படின்னு ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு ரெண்டையும் உள்ள வித்தியாசத்தை தான் உங்களிடத்துல சொல்ல போகிறேன். அதுவும் சுருக்கமா சொல்ல போறேன். எளிதா நீங்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் உங்களிடத்துல விளக்கப் போகிறேன். சரி, திரித்துவ போதனை எதை போதிக்கிறது என்று சொன்னால், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய அந்த மூன்று நபர்கள் ஒரே தேவனாக எப்பொழுதும் இருக்கிறார்கள். அதை எப்பொழுதும் இருக்கிறார்கள் என்பதை அண்டர்லைன் பண்ணிக்கங்க. அதுல ஒரு சூட்சமம் இருக்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய ஒரே தேவன் எப்பொழுதும் இருக்கிறார்கள். பிதா இருக்கும்போது குமாரனும் இருப்பார், குமாரன் இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவரும் இருப்பார். பரிசுத்த ஆவியானவர் பிதாவோடு இடைபட முடியும், குமாரன் பிதாவோடு பேச முடியும், எப்பொழுதும் இருப்பார்கள். சரி, ஒன்லி ஜீசஸ் ஒருத்துவ கொள்கை என்று அழைத்தாலும் சரி, வேற என்ன பெயர் வச்சு அழைத்தாலும் சரி, இந்த திரித்துவ இந்த போதனையை, இந்த கொள்கையை மறுதளிக்கக்கூடியவர்கள் இவங்க என்ன நம்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிதா, குமாரன், பரிசுத்தாவியை அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் என்ன நம்புறாங்க? பிதா குமாரனாக வந்து விட்டார். பிதா இருக்க முடியாது, பிதா குமாரனாக வந்து விட்டார். குமாரன் மீண்டும் பரிசுத்த ஆவியாய் வருகிறார். அப்ப யார் இருக்க மாட்டா? குமாரன் இருக்க மாட்டார். ஆக மொத்தத்துல பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி அவங்க மூன்று பேரும் எப்பொழுதும் இருக்க முடியாது என்கிற கொள்கையை இந்த ஒன்லி ஜீசஸ் கொள்கையை, இந்த போதனை நமக்கு போதிக்கிறது. ஒருவேளை அவர்கள் இதை மறுப்பார்கள் என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்கா அவங்க எங்க வந்துருவாங்கன்னா திரித்துவ போதனைக்கு வந்துருவாங்க. புரியுதா உங்களுக்கு? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்த போது கூட அவர் பிதாவோடு பேசினார். வானத்திலிருந்து சத்தம் உண்டானது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். பரிசுத்த ஆவியானவரை கொண்டு பிசாசுகளை துரத்தினார். அப்ப என்ன அர்த்தம்? பரிசுத்த ஆவியானவரை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொண்டு பிசாசை துரத்தி இருக்கிறார்னா ரெண்டு பேரும் அட்ட டயத்துல இருக்கிறாங்கன்னு அர்த்தம். என் பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னால் பிதா இருக்கிறார் என்று அர்த்தம். பிதா இங்கு வரவில்லை. ஆனால் ஒன்லி ஜீசஸ் கொள்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் பிதா குமாரனாக வந்து விட்டார் என்று சொல்லுகிறது. அப்ப குமாரனாக இருக்கும் பொழுது பிதா இருக்க மாட்டார், பிதா இருக்கும் பொழுது குமாரன் இருக்க முடியாது. இதுதான் இந்த கொள்கையாளர்களுடைய போதனை. இது எது சரி, வேதம் எதை வெளிப்படுத்துகிறது என்பதை நீங்களே ஆராய்ந்து பாருங்க. ஏன்னா நான் ஒன்றை சொல்லும் பொழுது அதை கட்டாயப்படுத்துவது போல ஆகிவிட வாய்ப்பு இருக்கிறது. இப்ப நான் உங்களுக்கு தெளிவாய் உங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறேன். இந்த திரித்துவ கொள்கையை பேர வேண்டுமானாலும் நீங்கள் விட்டு விடலாம். தெய்வத்துவ கொள்கை, இதை நான் நூறு சதவிகிதம் நம்புகிறேன். பிதா இருக்கும் பொழுதே இயேசு கிறிஸ்து இருக்கிறார், குமாரன் இருக்கிறார், குமாரன் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியானவரும் இருக்கிறார். இந்த சத்தியத்தை போதிக்கிறது தான் வேதாகம ஏகத்துவ கொள்கை, ஒரே தேவன் கொள்கை அல்லது திரித்துவ கொள்கை. நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். ஸோ அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.